உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் ஒருவரான பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய சிறப்புலி நாயனாரை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இவர் பொன்னிவள நாட்டில் திருவாக்கூரில் அந்தரகுலத்தில் பிறந்தார். இவர் அந்தரகுலத்தில் பிறந்ததாலோ இல்லையோ, இவர் வேள்விகளும் நான்மறை வேதங்களும் எப்போதும் அந்த ஆக்கூரில் உள்ள தான் தோன்றி ஈஸ்வரர் ஆலயத்தில் முழங்கிக் கொண்டே இருக்கும். இவர் சிறதொண்டே சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழுகின்ற ஒரு சிவபக்தனாகவே வாழ்ந்து வந்தார். இவர் அனுதினமும் அனைவருக்கும் அன்னம் பாலிப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். இவர் ஒரு வேண்டுதலை வைத்திருந்தார். இவர் ஒரு நாள் 1000 பேருக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் என்பது ஒரு மனதிற்கு திடகாத்தமான ஒரு மனதை பக்குவப்படுத்தி கொண்டு, இன்றைக்கு தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் நாம் 1000 பேருக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஒரு செயல்பாடோடு, ஒரு உணர்வோடு, இறைபக்தியோடு அனைவரும் வர வேண்டும் என்று இலை போடுகிறார். தலைவேளை போட்டு வைத்தார். போட்டு விட்டு விட்டு இவர் பரிமாற வைத்து விட்டார். ஆனால் 99 பேர் வந்தார்கள், இன்னும் ஒருவர் வரவில்லையே என்று பரிதவிக்கிறார். இது தெய்வ குற்றமாகிவிடுமே, 99 பேர் வந்து விட்டார்கள், இன்னும் ஒருவர் வந்து விட்டார், சிவதொண்டு நிறைவடைவே என்று மனம் மகிழ மதம் விரும்புகிறார். யாதும் புரியவில்லையே என்று அங்கலாய்க்கிறார், கலங்குகிறார், கண்ணீர் வடிக்கிறார். அப்போது அங்கே ஒரு வயது முதிர்ந்த ஒரு வயோதிகம் குன்றிய ஒரு கிழப்பருவம் எய்திய ஒரு முதியவர் வந்தார். நெற்றியில் விபூதியும் உத்ராட்சம் தரித்து காவியுடையோடு வந்து உள்ளே அந்த 1000 பேர் 99 பேர் இருக்கின்ற பட்சத்தில் அங்கே யார் வந்தது, எவர் எப்படி வந்தார் என்றார். அங்கே உள்ளிருந்து அந்த வயோதிகம் குன்றிய அந்த பெரியவர் வந்து, அப்பா 1000 பேர் வந்து விட்டார்கள், இன்னும் ஏன் நிற்கிறாய், போய் பாரப்பா, நான் 1000வது பேர் வந்து விட்டார்களே. துடுக்குட்டு ஐயம் வருகிறார். இந்த முதியவர் போய் உக்காந்து சாப்பிட பார்க்கின்ற போது 1000 இலையை நிரம்பி வருகிறது. கணக்காக, அதாவது ஒவ்வொரு இலை ஒவ்வொரு பரிவாரம், அப்படி 1000 இலை கொண்டுதான் அங்கே நடத்தப்பட்டது. 1000வது ஆளாக ஒரு அடியார் வந்தார் என்றார். அவர் சிவன் உருவில் தான் இந்த கிழப்பருவம் எய்திய ஒரு அடியார் வந்தார்.
அன்னம் பாலித்து விட்ட பிறகு பார்த்தால் அங்கே அந்த கிழப்பருவம் எய்திய அந்த அடியார் அங்கே இல்லை. துணுக்குற்று ஐயமுறுகிறார். வந்தது யாதும் புரியவில்லை. சிவனார்தான் தொண்டு செய்ய வந்தார், நமக்கு அருள் பாலித்து விட்டு சென்றார் என்று உளமகிழ்கிறார் இந்த சிறப்புலி நாயனார். இப்படி உளமகிழ்ந்ததாலோ 1000 பேருக்கு இவர் அன்னம் பாலித்ததாலோ சில காலம் இப்பூலவியில் சிவதொண்டு ஆற்றி சிவபதம் அடைந்தார். அப்படி அடைகின்ற காலத்தில் அந்த ஆலயத்திற்கு என்ன பெயர் என்றால் தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு மற்றொரு பெயர் ஆயிரத்தில் ஒருவர் என்று, சிவபெருமானுக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு இந்த தாந்தோன்றி ஈஸ்வரர் ஆலயத்தில். அன்பு நண்பர்களே, இவர் இந்த சிறப்புலி நாயனாரின் உலகில் பல பேர் பலவாறாக இந்த சிவதொண்டு செய்திருக்கிறார்கள். அதாவது நிறைய பேர், அதாவது விளக்கு திரிக்காக ஒருவர், விளக்கு ஏற்றுவதற்காக ஒரு தொண்டு, மந்திரம் சொல்வதற்காக 63 நாயன்மார்கள் ஒருவர், இப்படி எத்தனையோ இசைக்காக, அதாவது இசைக்காக ஒருவர், இப்படி 63 நாயன்மார்கள் ஒவ்வொரு செயலும் இறை தொண்டின் மீது அன்பு அலாதியால் கொடுக்கப்பட்ட ஒரு 63 நாயன்மார்கள் பதவியை தவிர இது ஏதோ சாதாரணமாக வந்து கிடப்பதல்ல. இந்த இறைதொண்டால் சிவபெருமான் மனக்குளிர்ச்சியால் சுந்தரமூர்த்தி நாயனாரால் இந்த 63 நாயன்மார்கள் வரிசையிலும் இந்த சேக்கிழாரால் சொல்லப்பட்ட அடிகோடிட்டு காண்பிக்கக்கூடிய இந்த நாயன்மார்கள் தான் இன்று அளவும் சிவ ஆலயத்தில் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் சிவதொண்டராக விளங்கினார்கள். நாமும் இந்த திருப்புலி நாயனார் நாமத்தை சொல்லி இக்கதையை முடிப்பதற்கு முன்பு இவர் குரு பூஜை என்னவென்றால் கார்த்திகை மாதம் புரட்டாசி மாதம் கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரம், அவதார ஸ்தலம் முக்தி ஸ்தலம் ஆக்கூராகும். அன்பு நண்பர்களே, நாமும் ஆக்கூர் சென்றால் தாந்தோன்றி ஈஸ்வரர் என்கின்ற ஆயிரத்தில் ஒருவர் என்கின்ற சிவபெருமானை வணங்கி உளமகிழ்வோம். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.